ரயிலில் இனி கூட்டமே இருக்காது. thirupathi பக்தர்களுக்கு குட் நியூஸ் சொன்ன ரயில்வே. ரயில்களில் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்து வரும் நிலையில் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த பல்வேறு திட்டங்களை ரயில்வே நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக திருப்பதிக்கு செல்லும் ரயில்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்க தெற்கு ரயில்வே கூடுதல் பெட்டிகளையும் இணைத்துள்ளது. பொதுமக்கள் வெளியூர் பயணம் செய்யும் போது பேருந்து மற்றும் சொந்த வாகனங்களில் பயணம் செய்வதை விட ரயிலில் பயணிப்பதையே பெரிதும் விரும்புகிறார்கள். அந்த வகையில் ஏனென்றால் பாதுகாப்பு ஒரு பக்கம் என்றால் அடிப்படை வசதிகளும் இருக்கும். ஆனால் கடந்த சில வருடங்களாகவே ரயில்களில் நாளுக்கு நாள் கூட்ட நெரிசல் அதிகரித்தும் வருகிறது. இதனால் ரயில்களில் ரிசர்வேஷன் செய்த பயணிகள் கூட தவிக்கும் நிலையும் உருவானது. எனவே இந்திய ரயில்வே சார்பாக கூட்ட நெரிசலை தவிர்க்க பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. அந்த வகையில் கூட்ட நெரிசல் அதிகமுள்ள ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி சென்னையிலிருந்து வட மாநிலங்களுக்கு செல்லும் ரயில்களில் கூடுதல் பெட்டிகளும் இணைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் புரட்டாதி மாதம் என்றாலோ பெருமாள் கோவில்களில் விசேஷம். அந்த வகையில் திருப்பதியில் கூட்டமானது நாள்தோறும் அதிகரித்து வருகிறது. இதனால் பேருந்து மற்றும் ரயில்களில் அதிகளவு மக்கள் பயணம் செய்தும் வருகின்றனர். இந்த நிலையில் ரயில் பயணிகளுக்கு தெற்கு ரயில்வே குட் நியூஸ் தெரிவித்துள்ளது. அதன்படி திருப்பதிக்கு செல்லும் 8 ரயில்களில் கூடுதல் பெட்டிகளை இணைத்துள்ளது. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ரயில் எண் 16057 doctor MGR Chennai Central Tirupati Saptagiri express October 2ஆம் தேதி முதல் அக்டோபர் 15ஆம் தேதி வரை டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படும் ரயிலில் ஒரு பொது 2ஆம் வகுப்பு பெட்டி மற்றும் சேர் கார் உட்கார்ந்து செல்லும் வசதி கொண்ட பெட்டிகள் அதிகரிக்கப்படும் என்றும், ரயில் எண் 16058 Tirupati doctor MGR Chennai Central Saptagiri express October 2ஆம் தேதி முதல் அக்டோபர் 15ஆம் தேதி வரை திருப்பதியிலிருந்து சென்னை திரும்பும் ரயில் ஒரு பொது வகுப்பு 2ஆம் வகுப்பு பெட்டி மற்றும் சேர் கார் உட்கார்ந்து செல்லும் வசதி கொண்ட பெட்டிகள் அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது மேலும் ரயில் எண் 22616 கோயம்புத்தூர் thirupathi அதிவிரைவு எக்ஸ்பிரஸ் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி முதல் அக்டோபர் 15ஆம் தேதி வரை கோவையிலிருந்து ஒரு பொது 2ஆம் வகுப்பு பெட்டி மற்றும் ஒரு உட்கார்ந்து செல்லும் சேர் கார் வசதி கொண்ட பெட்டி கூடுதலாக இணைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்று பெங்களூரு செல்லும் ரயில், அது மட்டுமல்லாது thirupathi மற்றும் இது போன்று பல ரயில்களில் பெட்டிகளும் அதிகரிக்கப்படவும் உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.